திணை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகன் தனை நாணக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்று இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி ஏழாம் நாள் திருப்பூர் வட்டம் தொல தொரவலூர் பஞ்சாயத்தில் குடிகொண்டிருக்கும் எங்களது கலைக்கோட்டு மகரிஷி காங்கேய நாட்டு குலதெய்வமாகிய பகவதி அம்மானுக்கு ஒரு சிறப்பான ஒரு கும்பாபிஷேக விழாவை சிறப்புற நடத்தி இருக்கிறோம். இது எங்களுக்கு பூர்வீகமான ஒரு குலதெய்வம். இது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தொரவலூர் மண்ணிலே நாங்கள் குடியிருந்த பொழுது இது ஒரு மண் திட்டில் வைத்து சூடங்கள் காட்டி நாங்கள் பூஜைகள் செய்து அதை சிறப்பித்து வந்தோம். பிற்காலத்தில் தண்ணீர் போன்ற கஷ்டங்களின் காரணமாக இங்கிருந்து எங்களை அணையப்பதி என்னும் பகுதிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டார்கள், மாற்றப்பட்ட மாற்றப்பட்டு விட்டார்கள். அங்கு நாங்கள் குடியிருந்து கொண்டு இந்த குலதெய்வமான பகவதி அம்மனை ஒரு விக்கிரகமாக வைத்து பூஜை செய்து வந்தோம். எங்களது முன்னோர்கள் சிறப்புற செய்து வந்தார்கள். நாளடைவில் அணையப்பதியில் இருந்தும் பின்னாடி வந்த சந்ததியினர்கள் திருப்பூரில் வேலைகள் பொருட்டு திருப்பூர் சென்று விட்டதால் அங்கு எல்லோரும் ஒரு பகுதியாக இருந்து ஒரே இடத்தில் இருந்து இருந்து கொண்டு வந்தோம். பிற்காலத்தில் அணைப்பதியில் இருந்த குலதெய்வமான பகவதி அம்மனை நாங்கள் இங்கு வந்து கொஞ்சம் அந்த காலகட்டத்திலே போக்குவரத்துகள் கம்மியாக இருந்த காரணத்தினால் வந்து செல்ல முடியாத நிலையில் பகவதி அம்மனை இங்கிருந்து நாங்கள் திருப்பூருக்கே எடுத்து சென்று விட்டோம். அங்கு சீறுகள் சிறப்புகள் செய்யும் பொழுது அதை வைத்து பூஜைகள் செய்தோம். கால கால இதை கால காலவரையில் பூஜைகள் செய்து கொண்டு வருகை வந்து கொண்டு இருக்கையில் அதற்கு ஒரு தனி இடமில்லாமல் மாமன் மச்சான் வீட்டில் கொண்டு போய் வைத்து அதை நாங்கள் பூஜைகள் செய்தோம். மாமன் வை மச்சான் வீட்டில் வைத்து பூஜைகள் செய்வது ஒரு இதாக இருப்பதால் நாங்கள் பக்கத்தில் எங்களது அன்னார்கள் குமரப்புடையார் வீட்டிலே வைத்து பூஜைகள் செய்து வந்தோம். நாளடைவில் நாங்கள் எல்லோரும் வெங்கடேஷ் திருப்பூர் வெங்கடேசபுரம் இடங்கள் வாங்கியதால் அந்த இடத்திலே விநாயகர் கோயிலுக்கும் எங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் செய்து நாங்கள் எங்களது பகவதி அம்மனுக்காக அங்கு கோயிலை நிறுவி அங்கு கோயிலை நிறுவி பூஜைகள் செய்து சாமியை கொண்டு சென்று அங்கு வைத்து இதுவரைக்கும் நாங்கள் பூஜை செய்து வருகிறோம். நாளடைவில் இதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஊர்கள் சேர்ந்தது. அதாகப்பட்டது அணையப்பதி, திருப்பூர், மேற்குப்பதி, பட்டம்பாளையம், ஒயிலம்பாளையம், அரசூர், தயிர்பள்ளம், கொங்குரிபாளையம், அலங்கியம், தர்மபுரி இவை போன்ற இடங்கள், பாக்கியனாங்கோம்பை இவை போன்ற இடங்களிலிருந்து எங்களது பங்காளிகள் இருந்து அங்கு வெங்கடேசபுரம் வந்து சாமிகள் ச கும்பிட்டு போவதற்கு கொஞ்சம் இடையூறாக இருந்ததால் நாங்கள் இங்கே மண் திட்டிலே வைத்து சாமி கும்பிட்டதன் பொருட்டு இங்கேயே எங்கள் குலதெய்வத்தை நிர்ணா நிர்மாணிக்கலாம் என்று இங்கேயே ஒரு கட்டடத்தை எழுப்ப வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுண்ணா தொண்ணூற்றி ரெண்டில் அதே வெங்கடேஸ்வரம் கோயிலில் வைத்து பேசினோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்கள் நாலு வருட காலமாக ஒருவரும் அதை பற்றி நினைக்கவில்லை. பின்பு ஆறு பின்பு ஒரு நாலு வருடத்திற்கு பின்பு நாங்கள் இந்த இடத்திலே ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று அப்பொழுது பெரிய தனமாக இருந்த நஞ்சப்புடையார் அவர்களிடம் போய் சொல்லி, இந்த கட்டடத்தை நீங்கள் ஆரம்பியுங்கள், எப்படியும் நாம் ஒரு கோயிலை நிர்மாணித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அவர்களுக்கு சிறிது பண உதவிகள் செய்து கேட்டுக்கொண்டோம். அதன்படி அவரும் வந்து அடிக்கல் நாட்டி கட்டணங்கள் எடுத்து செங்கற்கள் கட்டடத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த கோயிலை நாங்கள் நிர்மாணித்தோம். பிறகு மற்ற எல்லா பங்காளிகள்கிட்டையும் வெளிப்புறமும் வசூல்கள் வசூல்கள் செய்து ஓரளவுக்கு நாங்கள் அந்த கோயிலை முடிவுக்கு கொண்டு வந்து தர்மாபுரி முதற்கொண்டு நாங்கள் சென்று இதற்குண்டான நிதிகளை வசூல்கள் வசூல் செய்து இந்த கோயிலை நிர்மாணித்திருக்கிறோம். பங்கு உற்றார் உறவினர்கள் எல்லோரும் பங்கு கொண்டு அம் ஐயாயிரம் பேர்கள் பங்கு கொண்டு நம்ம பகவதி அம்பிகையின் அருள் பெற்று சென்றார்கள். தற்பொழுது தற்பொழுது இந்த மூணாவது கும்பாபிஷேகத்தில் சாமியை எடுத்து வைத்து கருவறையில் கிரைனைட் கற்கள், கீழே கற்கள், ஸ்டாண்டிங்கு சில்வர் ஸ்டாண்டிங்கு மற்றும் முருகருக்கு ஆவிலே விநாயகர் கோயில், விநாயகருக்கு ஆர்ச்சு, வினா முருகருக்கு ஆர்ச்சு, கன்னிமார் கருப்பராயனுக்கு ஆர்ச்சு, அப்புறம் போர்கள் போடப்பட்டுள்ளன. முன்னாடி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு முப்பது ஒரு பெரிய செட்டாக மழைக்காலங்களில் ஒதுங்குவதற்காக நல்லபடியாக யூஸ் ஆகிற உபயோகமாகிற வகையிலும் ஐம்பதுக்கு முப்பது நீளமுள்ள ஒரு செட்டை போட்டு பல ஃபங்க்ஷன்கள் நடத்துவ பண்ணி அதை எடி பல ஃபங்க்ஷன்கள் நடத்துவதற்கு ஏற்று ஏற்று பெரிது பண்ணியிருக்கிறோம். அம்மனை எடுத்து வைத்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் தண்ணீரில் வைத்து எடுத்து அதற்கு புனஸ் புனர்க புனஸ்காரங்கள், பூஜைகள், பிராமணர்களை வைத்து பூஜைகள் செய்து அதற்கு உயிர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் கும்பாபிஷேகம் செய்து உயிர் விட்டு அதற்கு பூஜைகள் செய்து அது கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல் வந்து அருளாசி பெற்று சென்றிருக்கிறார்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.